அம்மா, வேணாம், பிரியாணி செய்யுமா, நல்லா இருக்கும்.
எனக்கு தெரியாது, செய்ய தெரியாது.
இல்லைன்னா இங்கிட்டு வா, நான் செய்கிறேன்.
செய்யிருந்தாதான் நான் குழம்பு இறக்கி வச்சு.
பச்சை குழம்பே வச்சுட்டு கறி குழம்பு.
அப்புறம் என்ன வெங்காய குழம்பு வைக்க சொல்ற? என்ன குழம்பு? வச்ச குழம்பே தான் வைக்க முடியும். மர என்ன குழம்பு வைக்க சொல்ற?
சரி, எப்போ ரெடி ஆகும் அதனாச்சும் சொல்லு.
ஆனால் இந்த குழம்ப கொதிக்க வச்சுட்டு தாண்டா நான் ரெடி பண்ணணும். அவசரத்துக்கு நான் பண்ண முடியாது. அர்ச்சனை பேசாம இரு. அடுப்புக்கும் வந்துடுறீங்க, போங்க அங்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டு நானும் இருக்கேன், போங்க.
ஏ, அந்த பொடி ஒரு பொடியெல்லாம் பத்தாதா? இது ரெண்டு பொடி தான் வாங்கணுமா?
ஒரு படியை போட்டு உன் தலையில மசால் போடுறதா?
மசால் போடுறா, நீ சும்மா இருந்தா.
என்னம்மா கால கொடுமையிலையும் இந்த கொடுமையாக இருக்குது உன் கதை. அந்த குழம்பு பொடி போட்டு வேஸ்ட்டாக போயிடும் பருப்பு குழம்பு. அதை சூடு ஏற்றிட்டு நான் இது பண்ண முடியும்.
போகணுமா அப்புறம்? சரி, என்ன நீ சமைக்கிறது வீடியோ எடுப்போமா வேணாமா? கறி குழம்பு வைக்கிறது.
இந்த கறி குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் இப்போ சாமான் இல்லை. எடுக்கானா வெங்காயம் எடுக்கானா நத்த குழம்பு வச்சுதான் அதை வீடியோ எடுத்து என்னை வந்து உனக்கிட்ட ட்ரைனிங் கற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க.
யாரு?
ராபசபரம் வைக்கலாம்.
ஆ.
அட்டாசமாக சமைக்கிறீங்கள, எந்த பொம்பளைங்க உங்ககிட்ட வரணும் அப்படின்னு ஆசை பாராட்டி கேட்டுவ பேசுதுவ. அதெல்லாம் வீடியோ எடுத்து அனுப்பி விட்றாங்க.
ஏன் அது எடுத்தான்னா?
உனக்கு தானே பெருமை, நீ சமைக்கிறியா இல்லையான்னு எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் ஒரு பெரிய செஃப்பையே கையில வச்சுக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்குவாங்கல்ல.
சும்மாடா குழம்பெல்லாம் வைக்க தெரியாதா? டெய்லியும் பச்சை குழம்பே வச்சுட்டு கறி குழம்பு
தெரியும் தெரியும்.
அப்புறம் என்ன வெங்காய குழம்பு வைக்க சொல்ற? என்ன குழம்பு? வச்ச குழம்பே தான் வைக்க முடியும். மர என்ன குழம்பு வைக்க சொல்ற?
வச்சதே வச்சுட்டு
ஆ,
இந்த ஃபாரின்லலாம் சமைப்பாங்கல்ல,
அப்புறம் சொல்லிட்டு போவோம் அப்படியே. ஹோட்டலில் புரோட்டா குருமா.
ஹோட்டல்ஸ்.
ஹோட்டலில் சமைக்கிறது தனிப்பட்ட பிரச்சனை.
அது நீ அது மாதிரி ஏன் பண்ணணும்?
என்ன அதெல்லாம் வாங்கி அந்த கொட்டுறிய நான் பண்ணதுக்கு உங்களுக்கு.
நீ பண்ணணும். சரி, நீ இப்போதைக்கு வைக்க மாட்டேன்.
ஏய், போய் வெங்காயத்தை போட்டுடா, போய் வெங்காயத்தை போட்டு போ. டவுசர் மண்டா போடா. ஏய், சும்மா விளாண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் பார்த்துக்க.
போடா போடா போடா.
போடா டவுசரு.
பிள்ளையில நோண்டாதடா, அந்த சட்டி எடுறா.
எதுல வைக்க போறியாம்மா கறி குழம்பு? அந்த சின்ன சட்டியில எத்தனை பேர்த்துக்குமா பத்தும்?
அட குழம்ப ஊற்றி வைக்க பாருண்டா, பேசாம இருடா.
அதுதான் அதுல ஏன் ஊத்தி வைக்கிற? கொஞ்சமா தானே இருக்கும்.
ஆ
அதுல கொஞ்சமா தானே இருக்கும்.
ஆ
ஊத்தி வச்சா.
ஏ, வைக்க தெரியாதுன்னு நினைக்கிறேன் அம்மாவுக்கு. பாரு.
இங்க இவனை பாரு, இவனை தான் அடிக்க கூடாது நீயா?
ம்
சரி, என்னம்மா பசிக்குதுமா வேற.
ஐயோ, இத்தனை நாள் குஸ்கா வாங்கியாந்து கொடுத்தீங்க. என்னடா பசிக்குது? சோறு இருக்கும்போது திங்க மாட்டீங்க. உங்க கொட்டானில் வச்சுறோம். இப்போ பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு மனசுல கொடுமை பண்றீங்க.
ஷோ.
என்ன சார் நான் ஒசோ ஒசோன்னு இருக்கிறேனே.
என்னடா சும்மா பேசாம போடா, அப்புறம் இல்லாட்டி குழம்பு வைக்காது அம்மா.
இப்போ தானே குஸ்கா வாங்கி வந்து கொடுத்தேன்.
ஆ
இப்போ மரத்திருப்பேன் உசு உசுன்னு தான் நாங்கள் கறியை போட்டு பொசுக்கி பொசுக்கி அடுப்புல சுட்டு சுட்டு நான் மசால் போட்டு கொடுக்கட்டா அந்த வெண்ணைக்கு.
அது மாதிரிதான் போட்டு கொடுக்கணும் போல.
மிளகாப்பொடி அதில் கறியை நனைச்சு உப்பை போட்டு வச்சு திணிச்சு அந்த கம்பியில வாட்டி வாட்டி என் வாயில வச்சு திணிச்சு கொடுக்கணும்.
கறிக்கு கறிக்கு சில்லி சிக்கன் போட்டு தர சொல்லுவான் போல. பெரட்டி பெரட்டி.
என்ன இல்லை, நான் இப்படி கிள்ளி சிக்கன் போடுறேன்.
என்னது
சில்லி சிக்கன் எப்படி செய்யறதுன்னு கேட்கும் அம்மா.
கிள்ளி சிக்கன் வெங்காயம் சிக்கனு.
சில்லி
கில்லி சிக்கன்லமா அது? ஏய் இவன் யாரா அவன்? அவனை அடிச்சு பறக்கணும். சரி வா.
வரேன். ஏய் சும்மா இருங்கடா, கர்மம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கர்மம்.
நீங்கள் அங்கே சமைங்கள், வேற பேச்சு பேச வேண்டாம்.
நான் சொல்றேன் கேட்கணும்.
அத வேண்டாம், சொல்றே கேளுங்கள்.
ஸ்ரீலங்கா ரங்கநாதன் மாதிரி படுத்திருக்கிறாரு, எந்திரிக்கிறாரு, போறாரு.
வேலை சொன்னா கேட்க மாட்டாரு.
என் நிலைமை அங்கே போய் நொட்டு பறிஞ்சு உங்கள்கிட்ட வந்து நான் பாடா பட வேண்டியதா இருக்கு.
நான்
வந்து மாட்டுக்கு புல்லு பிடுங்கி திருப்பி வந்து துணிமணி துவச்சு
சரி, நீ எப்ப கறி குழம்பு செய்வ அதை மட்டும் சொல்லு, வேற பேச்செல்லாம் பேசிருக்க கூடாது.
உனக்கு கிடையாதுடா, மண்டகனமா பேசணும். உனக்கு கறி குழம்பு கிடையாதுடா, போடா. ஏய்
தலைவலி இருக்குது.
ஏமா
என்ன இந்த கறியை எடுத்து தின்னு, இந்தா. எடுத்து வாயில போட்டு போனாமா.
பிரியாணி செய்யுமா? ஏமா
பேசாம இருப்ப.
சரணா பிரியாணி சூப்பரா இருக்கும்டா.
பிரியாணி செய்யறதுக்கெல்லாம் சாமான் இல்லை, பேசாம இருக்கு.
ஏமா வேணா பிரியாணி செய்யுமா, நல்லா இருக்கும்.
எனக்கு தெரியாது, செய்ய தெரியாது.
இல்லைன்னா அங்கிட்டு வா, நான் செய்யறேன்.
செய்யிருந்தாதான் நான் குழம்பு இறக்கி வச்சுக்கிறேன்.
வேமா வா.
சூப்பர்.
பிரியாணி செஞ்சாங்க.
அவ்வளோதான்.
ஏய் அஞ்சாறு பிரியாணி செஞ்சா சூப்பருங்கிறேன். உனக்கு செய்ய தெரியாதான் கார்த்தி சொல்றேன். பிரியாணி உனக்கு செய்ய தெரியாதான் கார்த்தி சொல்றேன்.
நான் அந்த அளவுக்கெல்லாம் நான் படிச்சிருந்தேன்னா உங்ககிட்ட அதுக்கு முட்டி போடுவேன்.
பிரியாணி செய்ய படிக்கலாம் தேவையில்ல, புரியுதா?
ஆனா
ஆ பிரியாணி செய்ய கற்றுக்கிட்டா போதுமா?
கார்த்தியே செய்வானா பிரியாணி? அவன் தான் சொன்னான், அஞ்சாறு வாடா கார்த்தி செய்டா.
செய்வார், அழுத்தி செய்வார், வெங்காயம் செய்வார்.
நீ ஏன் வெங்காயம் வெங்காயம்னு சொல்ற? வெங்காயம் பிடிக்குமா உனக்கு? ஏ அந்த கழுவாமே ஊத்துருக்கா என்ன
ஏன் என்ன தலையில வச்சிருக்க? என்னைய போய் எங்க ஊர்ல கழுவுவாங்களே.
தொண்டைக்குள்ள போய் அருவாது.
காக்கா உன்ட்ட கேட்டேன் சொல்லட்டா?